அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒப்புதல், மதிமுகவிற்கு இல்லை. இந்தியா முழுவதும் 2002ஆம் ஆண்டிற்கான 18வது நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலில் இந்தியா முழுமைக்கும் பாரதிய ஜனதா கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் கூட்டணி அமைத்து ஒவ்வொரு மாநிலங்களிலும் போட்டியிட உள்ளன. இதேபோன்று தமிழகத்திலும் 4 முனை போட்டி உருவாகி உள்ளது. எப்பொழுதும் போல் நாம் தமிழர் கட்சி தனித்து களமாடுகிறது. திமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் ஒரு கூட்டணியும் உருவாகி உள்ளது. அதிமுக கூட்டணியில் இதனால் வரையில் புரட்சி பாரதம் கட்சியும் SDFI கட்சி மட்டுமே இணைந்துள்ளன. மற்ற எந்த கட்சியும் இதுவரையிலும் உறுதியாக கூறவில்லை. அதே சமயத்தில் தேமுதிக பாமகவோடு தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். பாரதிய ஜனதா கூட்டணியில் IJK, புதிய தமிழகம், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், புதிய நீதி கட்சி போன்ற சிறிய கட்சிகள் இணைந்து விட்டன. இதனோடு தமிழ் மாநில காங்கிரசும் ஒருங்கிணைந்து உள்ளது. அதே சமயத்தில் தேமுதிக, பாமக போன்ற கட்சிகளோடு பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடர்ந்து நடத்தி வருகிறது. தேமுதிகவும் பாமகவும் இதனால் வரையில் தாங்கள் எந்த கூட்டணியில் இருக்கிறோம் என்பதை தெளிவுபடுத்தவில்லை. தேமுதிகவும் பாமக என்ற இரண்டு கட்சிகளும் அதிகப்படியான தொகுதிகளை கேட்டு வருவதனால் இந்த இரண்டு கட்சிகளோடும் இதனால் வரையிலும் கூட்டணி பேச்சுவார்த்தை இறுதி செய்யப்படாமல் உள்ளது. தமிழகத்தில் திமுக கூட்டணியே வலுவாக உள்ளதாக கூறப்படுகிறது. திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி, மதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கொங்கு மக்கள் தேசிய மக்கள் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிகள் அங்கம் வகிக்கின்றன. மற்ற கூட்டணியை காட்டிலும் திமுக கூட்டணி இந்த தேர்தலில் மிக வேகமாக அனைத்து பணிகளையும் முன்னெடுத்து வருகிறது. திமுக கூட்டணியில் தொகுதிகள் உடன்பாடு மற்றும் பேச்சுவார்த்தை என மூன்றாவது கட்டத்தை நெருங்கியுள்ளது. காங்கிரஸ் கட்சிக்கு சென்ற முறை திமுக கூட்டணியில் தமிழகத்தில் 9 இடங்களையும் புதுச்சேரியில் ஒரு இடம் என மொத்தமாக 10 இடங்களை வழங்கியிருந்தார்கள். இந்த முறை காங்கிரஸ் கட்சிக்கு தமிழகத்தில் 7 இடங்களையும் புதுச்சேரியில் ஒரு இடம் என மொத்தமாக 8 இடங்கள் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. இதேபோன்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி 2019ஆம் ஆண்டு தேர்தலின் பொழுது 2 2 இடங்களை பெற்று போட்டியிட்டன. இந்த முறை இந்த இரண்டு கட்சிகளுமே 3 இடங்களை கேட்டு வந்தது. அதே சமயத்தில் திமுக தலைமையோ இந்த இரண்டு கட்சிகளுக்கும் 2 இடங்களை மட்டுமே ஒதுக்கி கொடுத்தது. இதேபோன்று மதிமுக சென்ற முறை ஈரோடு தொகுதியில் மட்டுமே போட்டியிட்டு வெற்றி பெற்றது உதயசூரியன் சின்னத்தில். இந்த முறை மதிமுக 2 மக்களவை தொகுதிகளையும் ஒரு மாநிலங்களவை இடத்தையும் கேட்டு வருவதாக கூறப்படுகிறது. திமுக தரப்பிலோ மதிமுகவிற்கு ஒரே ஒரு மக்களவை தொகுதியை மட்டுமே ஒதுக்கி தர முடியும் என்றும் அதிலும் உதயசூரியன் சின்னத்தில் தான் போட்டியிட வேண்டும் என்றும் கூறப்படுவதாக அக்கட்சியினுடைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதேபோன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி சென்ற முறை 2 இடங்களில் போட்டியிட்டது. சிதம்பரம் தனி தொகுதியில் அக்கட்சியினுடைய தலைவரான திரு தொல் திருமாவளவன் அவர்கள் பானை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதே சமயத்தில் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திரு துரை ரவிக்குமார் அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். இந்த முறை விடுதலை சிறுத்தைகள் கட்சி 2 பொது தொகுதிகளையும் 2 தனித்தொகுதிகள் என மொத்தமாக 4 தொகுதிகளை கேட்டிருந்தது. அதே சமயத்தில் அவர்கள் விருப்ப தொகுதிகளாக 5 தொகுதிகளை குறிப்பிட்டிருந்தார்கள். திமுக தரப்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 3 தொகுதிகள் வரை கொடுக்க சம்மதித்து உள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது 2 தனித்தொகுதிகளையும் ஒரு பொது தொகுதியையும் ஒதுக்கித்தர திமுக தயாராக உள்ளதாக அக்கட்சியினுடைய வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. குறிப்பாக 2 தனித்தொகுதிகள் என்பது சிதம்பரம் தனித்தொகுதி மற்றும் விழுப்புரம் தனித்தொகுதியாகும். சிதம்பரம் தனித்தொகுதியில் அக்கட்சியினுடைய தலைவரான திரு தொல் திருமாவளவன் அவர்கள் பானை சின்னத்தில் போட்டியிட உள்ளதாக தெரிகிறது. அதே சமயத்தில் விழுப்புரம் தனித்தொகுதியில் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திரு துரை ரவிக்குமார் அவர்கள் மீண்டும் உதயசூரியன் சின்னத்திலேயே போட்டியிட வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் பெரம்பலூர் என்ற பொது தொகுதி ஒன்றும் ஒதுக்கப்பட்டுள்ளது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு. பெரம்பலூர் தொகுதியில் தனி சின்னத்தில் போட்டியிடலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதாவது 3 தொகுதிகளில் 2 தொகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவர்களினுடைய சின்னத்திலும் ஒரு தொகுதியில் திமுகவினுடைய சின்னத்திலும் போட்டியிட வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. இது பற்றி இன்னும் இறுதி செய்யப்படாமல் பேச்சுவார்த்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. மதிமுக கேட்ட 2 தொகுதிகள் மற்றும் ஒரு மாநிலங்களவை இடம் என்பது இதனால் வரையிலும் திமுக தலைமையால் உறுதி செய்யப்படாமலேயே இருந்து வருகிறது. விடுதலை சிறுத்தைகளுக்கு மட்டும் திமுக தலைமையானது அவர்கள் கேட்ட தொகுதிகளை ஒதுக்கி கொடுத்துள்ளது. அதே சமயத்தில் மதிமுகவிற்கு அவர்கள் கேட்ட இடங்களை ஒதுக்கி தரவில்லை என்ற கோபம் வைகோவிற்கு இருப்பதாக தெரிகிறது. எனவே திமுக கூட்டணியோடு தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்துவதில் மதிமுகவிற்கும் திமுகவிற்கும் இழுபறி நீடித்து வருவதாக கூறப்படுகிறது. மதிமுக சென்ற முறை ஒரே ஒரு இடத்தில் மட்டுமே போட்டியிட்டது. அதனால்தான் இந்த முறை 2 இடங்களை கேட்டோம் என்று அவர்கள் தரப்பில் விளக்கம் அளித்துள்ளார்கள். அதே சமயத்தில் திமுக தரப்பிலோ மதிமுகவினுடைய வாக்கு வங்கி என்பது கணிசமாக சரிந்துவிட்டது. மதிமுகவினுடைய வாக்கு வங்கி 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல், 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல் என அனைத்திலும் சரிந்தே உள்ளது. எனவே அவர்களுக்கு 2 தொகுதிகள் மற்றும் ஒரு மாநிலங்களவை இடத்தை ஒதுக்க முடியாது என்பதில் பிடிவாதமாக உள்ளார்கள். அதே சமயத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மட்டும் சென்ற முறை 2 தொகுதிகளை ஒதுக்கிவிட்டு இந்த முறை மூன்றாவது ஒரு பொது தொகுதியை ஒதுக்குவதற்கான காரணத்தையும் அவர்கள் கூறியுள்ளார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியானது சென்ற முறையை காட்டிலும் இந்த முறை அதிக அளவு வளர்ச்சி பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. அதிலும் குறிப்பாக 2019ஆம் ஆண்டு 2 தொகுதிகளில் அக்கட்சியினர் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார்கள். அதிலும் ஒரு தொகுதியில் சொந்த சின்னத்தில் வெற்றி பெற்றுள்ளார்கள். இதேபோன்று 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் திமுக தலைமையானது அவர்களுக்கு 6 சட்டமன்ற தொகுதிகளை வழங்கியிருந்தது. இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளில் 4 சட்டமன்ற தொகுதிகளில் தனி சின்னத்தில் நின்று போட்டியிட்டு வெற்றியையும் பெற்றுள்ளார்கள். குறிப்பாக ஆளூர் ஷானவாஸ், SS Balaji என்ற இருவரும் பொது தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார்கள். 2 தனித்தொகுதிகளில் பனையூர் பாபு மற்றும் அக்கட்சியினுடைய மற்றும் ஒரு பொதுச் செயலாளரான சிந்தனைச்செல்வன் என்பவர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள். இவர்கள் இருவரும் விடுதலை சிறுத்தைகளினுடைய சின்னமான பானை சின்னத்திலேயே போட்டியிட்டு வெற்றியும் பெற்றிருந்தார்கள். எனவே 2019ஆம் ஆண்டை காட்டிலும் 2021ஆம் ஆண்டு விடுதலை சிறுத்தைகளினுடைய வாக்கு வங்கி தமிழகத்தில் உயர்ந்துள்ளது. இதற்கு அனைத்திற்கும் மேலாக சமீபத்தில் திருச்சியில் நடைபெற்ற விடுதலை சிறுத்தைகள் மாநாடான வெல்லும் ஜனநாயக மாநாட்டின் பொழுது ஏராளமான திமுக மற்றும் அதிமுகவிற்கு இல்லாத அளவிற்கு பெரும் கூட்டம் கூடியிருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. எனவேதான் விடுதலை சிறுத்தைகளுக்கு திமுக கூட்டணியானது 3 தொகுதிகளை ஒதுக்கி உள்ளது என்றும் குறிப்பிடுகிறார்கள். இவை அனைத்தையும் வைத்து பார்க்கும் பொழுது தமிழகத்தில் விடுதலை சிறுத்தைகளினுடைய வளர்ச்சி என்பது அபரிவிதமாக உள்ளது. இவர்கள் வருங்காலத்தில் தமிழகத்தினுடைய அரசியலை நிர்ணயிக்கும் சக்தியாக இருப்பார்கள் என்றும் கூறப்படுகிறது. எனவேதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை திமுக தக்க வைத்துக் கொள்வதற்காக அவர்கள் கேட்ட தொகுதியை அப்படியே வழங்கியுள்ளார்கள் என்றும் கூறப்படுகிறது. மற்றபடி திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரசுக்கோ, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கோ, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கோ, கொங்கு மக்கள் தேசிய கட்சிக்கோ, முஸ்லிம் லீக் கட்சிக்கோ அவர்கள் கேட்ட இடங்களை வழங்கவில்லை. சென்ற முறை எத்தனை தொகுதிகளை வழங்கியிருந்தார்களோ அதே தொகுதியை மட்டுமே திமுக தலைமை இந்த முறையும் வழங்கியுள்ளது. ஆனால் திமுக கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மட்டுமே ஒரு இடத்தை சேர்த்து வழங்கியுள்ளார்கள். இவற்றை வைத்து பார்க்கும் பொழுது விடுதலை சிறுத்தைகளினுடைய வளர்ச்சி என்பது தமிழகத்தில் தவிர்க்க முடியாத சக்தியாக இருப்பதனால்தான் இவர்கள் 3 இடத்தை வழங்கியுள்ளார்கள். இது விடுதலை சிறுத்தைகளினுடைய வளர்ச்சியை காட்டுவதாக தமிழகத்தினுடைய அரசியல் விமர்சகர்கள் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். இதனை நிரூபிக்கும் வகையில் சமீபத்தில் திருச்சியில் நடைபெற்ற மாநாடும் தமிழகத்திற்கு விடுதலை சிறுத்தைகளினுடைய வளர்ச்சியை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. நன்றி.